Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல சினிமா நடக்கக்கூடிய ஹாட் டாபிக்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். harish kalyan, எஸ், ஆல்மோஸ்ட் இவருடைய திரைப்படங்கள் நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பார்க்கிங் படத்துக்கு அப்புறமா இவருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிகள் ஏற ஆரம்பிச்சு இப்ப லப்பர் பந்து திரைப்படமும் பெரிய ஒரு சக்சஸ்ன்ற மாதிரி தான் சொல்றாங்க. இப்ப அடுத்த திரைப்படம் யாரோட இணைஞ்சு பண்ண போறாங்க அப்படின்றதுக்கு விட கிடைச்சிருச்சு. வினீத்தோடைய இயக்கத்துல ஆல்ரெடி லிப்ட்ன்ற திரைப்படம் கவினுடைய நடிப்புல நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த திரைப்படத்துடைய இயக்குனருடைய இயக்கத்துல இப்ப அடுத்த திரைப்படம் ஒண்ணு பண்ண போறாங்க அப்படின்னும், இதுல பிரீத்தி தான் ஹீரோனா நடிக்க போறாங்க. ஆல்ரெடி கவினோட இணைஞ்சு ஸ்டார் அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படத்துல ஹரிஷ் கல்யாணுக்கு ஜோடியா நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை டிசம்பர் மாசத்துல அப்படியே தொடங்கிட்டு அடுத்த வருஷத்துடைய மிடில் ரிலீஸ் பண்றதுக்காக பிளான் பண்றாங்களாம். கூடிய விரைவில் இந்த திரைப்படத்துடைய அபிஷியல் அப்டேட் ஒன்னு ஒன்னா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சூர்யாவுடைய நடிப்புல கங்குவா திரைப்படம் மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு இல்லை அப்படின்னாலும் இதை யோசிச்சு அடுத்த படத்தை விட்டுறக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஃபோக்கஸ்டா surya 44 திரைப்படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. கார்த்திக் சுப்புராஜோடைய இயக்கத்துல சூர்யா நடிப்புல பூஜா ஹெக்டே கதாநாயகியா நடிக்க இந்த திரைப்படத்துடைய வேலைகள்லாம் பயங்கரமா ஃபாஸ்டா நடந்துட்டு இருக்கு. படத்துடைய ப்ரமோஷனும் இந்த டிசம்பருடைய இறுதியிலேயே ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நியூ இயரை முன்னிட்டு இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டாங்க இல்லையா. ஸோ டிசம்பருடைய ஹாஃப்ல இருந்து இறுதி வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே இந்த surya 44 படத்தை பத்தி தான் பேசணுன்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாம இந்த திரைப்படத்தை பத்தின அடுத்தடுத்த வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கும் போது கார்த்திக் சுப்புராஜ் ஒரு மேட்டரை சொல்லியிருக்காரு. சூர்யா மாதிரியான ஒரு நடிகரோட நான் இணைஞ்சு பணியாற்றுறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன், அவர் மாதிரி ஒரு நடிகரை பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த திரைப்படம் ஒரு பீரியாட்டிக் படம். ஆல்ரெடி ஜிகிர்தண்டா பார்ட் 1 அப்படிதான் இருந்துச்சு. ஆனா அது எக்ஸ்ட்ரீமாலாம் இல்லை. ஆனா இந்த திரைப்படம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சூர்யாவுடைய நடிப்பும் அவருடைய டெடிகேஷனும் இந்த திரைப்படத்துக்கு பலமா இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்த கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருக்காரு. இப்படியெல்லாம் சொல்லும் போது இந்த படத்துக்கும் கங்குவா மாதிரியே பெரிய ஹைப்பை கொடுத்து எதையும் கெடுத்துட மாட்டீங்களே அப்படின்ற மாதிரிலாம் ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. காதல் கொண்டேன்ற திரைப்படம் மூலியமா அறிமுகமா ஆன செல்வராகவன் இருக்கார் இல்லையா, அவருடைய இயக்கத்துல நம்ம நிறைய படங்கள் பார்த்திருக்கோம். அண்ட் அவர் தான் தனுஷுக்கு ஒரு மிக முக்கியமான பலமா இருந்திருக்காங்க அவருடைய இனிஷியல் ஸ்டேஜ்ன்றதும் தெரியும். அவருடைய இயக்கத்துல நிறைய படங்கள் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இவரோட இயக்கம்னு தனியா தெரிகிற மாதிரி ஒரு ஃபிளேவர்ஸ் ஆஃப் படங்கள் எடுப்பாரு. அந்த வரிசையில நம்ம எல்லாருமே பார்த்து வியந்த aayirathil oruvan இருக்கட்டும், புதுப்பேட்டையா இருக்கட்டும், இந்த ரெண்டு படத்துடைய பாகம் 2 எப்ப வரும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பெல்லாம் ஒரு படம் எடுத்தாச்சுன்னா உடனே பார்ட் 2 ரிலீஸ் பண்றோன்ற மாதிரி விடுதலை பார்ட் 2, புஷ்பா பார்ட் 2 அப்படின்னு எல்லாத்துக்கும் பார்ட் 2 போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இந்த திரைப்படம் ஒரு பெரிய மைல் ஸ்டோனை தமிழ் சினிமால கிரியேட் பண்ண திரைப்படம். ஆனா இதை பத்தின எந்த அப்டேட் இல்லையே அப்படின்ற வருத்தத்துல இருங்க எல்லாருக்காகவும் இப்போ ஒரு மேட்டர் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை படமா எடுக்காம வெப் சீரிஸா எடுக்கிறதுக்காக பிளான் பண்றாங்களாம். புதுப்பேட்டை 2வையும் aayirathil oruvan 2வையும் OTTல லான்ச் பண்ணும் வெப் சீரிஸா அப்படின்றதுக்காக இப்போ வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்கிரிப்ட் எல்லாம் ரொம்ப சூப்பர்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாம எந்த OTTல லான்ச் பண்ணலாம், எந்த நடிகர்களை காஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற வேலைகளும் சைமல்டேனியஸா நடந்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இதை பத்தின அப்டேட் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனா, விஜய் தேவர்கொண்டா ரெண்டு பேருமே படத்துல எல்லாம் சேர்ந்து நடிச்சாங்க. அதுக்கப்புறமா இவங்களுடைய ஜோடி சூப்பரா இருக்குப்பா. இப்படியே பாருங்க, போச்சுன்னா அவங்க கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு இனிஷியேட்டிவும் நடக்கவே இல்லை. ஒரு பக்கம் விஜய் தேவரகொண்டா நடிச்சு கலக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ராஷ்மிகா மந்தனா அவங்க ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. ஆனா இடையில இடையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டேட்டிங் போறாங்க, அவுட்டிங் போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் இப்போ சடனா பார்த்தோம்னா ஒரு போட்டோ வைரல் ஆகிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி. இந்த போட்டோவை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே ஆஹா இப்பனா கண்டிப்பா 2025 இவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க போல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தமன்னா மேட்டர் ஒரு பக்கம் வைரலா போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ராஷ்மிகா மேட்டரும் போய்கிட்டு இருக்கு. படத்தை பத்தி பேசுறதை விட படத்துல நடிக்கிறவங்க பேசுறது தான் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஃபேன்ஸ் எல்லாம் பேசிக்கிறாங்க. எனிவேஸ் ரெண்டு பேரும் அவங்களுடைய லைஃப்ல கரெக்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய ஃபேன்ஸ் அவங்கள கொண்டாடி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.